Hello, good evening. நம்ம டிஃபன் ஐட்டம் ஒன்று பார்க்கலாம். அதாவது ஆந்திரா ஸ்டைல் மாடல் வந்து பெசரட்டு பாசி பயிரை வச்சு பண்ணுற ஒரு தோசை. அது வந்து அங்கே வந்து அந்த தோசை மாதிரி செஞ்சு உள்ளே எதனா ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்கு அது பிடிச்சிருந்தா அது செய்யலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஆனியன் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கார சட்னி செஞ்சுருக்கோம். கார சட்னி வச்சு அது சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் பாசிப்பயிருக்கு. இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு அதை போட்டு எவ்வளோ நேரம் ஊற வச்சு அரைக்கணுன்றதை பார்க்கலாம். பாசிப்பயிர் வந்து 1/4 கிலோ, கரெக்டாக 1/4 கிலோ இருக்குது. அரிசி வந்து ஒரு 100 புழுங்கல் அரிசி புழுங்கல் அரிசி தான் எடுத்துகிட்ருக்கேன். 1/4 கிலோவுக்கு 100 அரிசி. அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி போட்டே ஆகணும். இவ்வளோ தான். உப்பு போட்டு நம்ம இதெல்லாம் போட்டு இதை வந்து ஒரு 6 to 8 hours நல்லா ஊற போடணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி பயிரை 8 ஹவர்ஸ் ஊற போடணும். 8 ஹவர்ஸ் ஊற போட்டுட்டு அரைச்சிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது 8 ஹவர்ஸ் இது ஊறி இருக்குது. 8 ஹவர்ஸ் ஊறியாச்சு. இதை வந்து நம்ம அரைச்சி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம உடனே செய்யலாம். அரைச்ச உடனே செஞ்சிடலாம். இப்போ அரைக்க போகிறோம். அதுக்கு ஆனியன் போட்டு செய்யலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது பாசிப்பயிறு அரிசியும் இந்த பெசரட் தோசைக்காக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கல் காய போட்டாச்சு. இப்போ நம்ம தோசை செய்யலாம். ஆந்திரா ஸ்டேட்டில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ் பெசரட் தோசை. இதுக்கு வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் ஆனியன் போட்டுட்டு ஸ்டஃப் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ஆக்சுவலாக இது வந்து அங்கே வந்து உப்புமாவை செஞ்சு இதுக்குள்ளே நடுவில் வைப்பாங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நல்லா இது அரைச்ச உடனே செய்யலாம். ஆனால் என்னென்னா 8 மணி நேரம் பாசிப்பயிறு நல்லா ஊறிடுச்சுனாக்கா நம்ம வந்து அரைச்சி இமீடியட்டாக அரைச்ச உடனே செய்யலாம். பச்சை மிளகா 2, ஏன்னா மாவு சப்புன்னு இருக்கும், அதனால பச்சை மிளகா 2, இஞ்சி. இன்னொன்று வந்து பயிறு வந்து கொஞ்சம் கேஸு, அதனால நம்ம அதுக்கு வந்து கண்டிப்பாக இஞ்சி சேர்க்கணும். அதுக்கு பாசிப்பயிரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அது நம்ம முளை கட்டி கூட நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணணும். பாசிப்பயிறு ஹெல்த்துக்கு தேவையான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது அதில். நம்ம இதுக்கு ஒரு தக்காளி சட்னியோ கார சட்னியோ அதுக்கு வந்து நல்ல காம்பினேஷன். இதுவுமே உங்களுக்கு நம்ம ஒரே மாதிரி அரிசி உளுந்து இதை மிக்ஸ் பண்ணி அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வெரைட்டியாக, ஏன்னா அது அரிசி உளுந்து வந்து சில பேருக்கு அந்த புளிச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அந்த வாயு ப்ராப்ளமெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த புளிச்சு வரும்போது அந்த தோசை ஒத்துக்கிறது இல்லை. இதில் நம்ம இமிடியேட்டாக அரைச்சி எந்த ஃபர்மெண்டேஷனுமே கிடையாது, இமிடியேட்டாக செஞ்சிடுறோம். இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு. நம்ம போடலாம்.
ஆனியன் தோசை மாதிரி கொஞ்சம் சென்டரில் ஆனியன் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம், அப்போ தான் அதில் மாவோடு சேர்ந்துக்கும். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம ஒரு 1/4 கிலோ இது பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு 100 அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதான் ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இமீடியட்டாக அரைச்சிடலாம். இப்போ காலையில் ஒரு 10 o'clock அந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா இன்னொன்று போடலாம். எங்கள் சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா ஒரு இது ஹெல்த் கான்ஷியஸோட ஒரு நல்ல ஐட்டம், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த் கான்ஷியஸோடு போட்டாலும் நல்லா நம்ம இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ட நம்மளுக்கு வேணுமா இருக்குது, டேஸ்ட் வைஸ் வேணும். அதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்றது நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கும் இது, கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். அரைச்ச உடனே நம்ம அர்ஜென்ட்டுக்கு காலையில் நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புறதா இருந்தால் கூட ஊற போட்டுட்டு போயிட்டாக்கா வந்த உடனே மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே உடனே செஞ்சிடலாம்.
இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சம் கேரட்டெல்லாம் துருவி கூட போட்டுக்கலாம். இதில் வெங்காயம் போட்ட மாதிரி இது கேரட்டு, கொஞ்சம் குக்கும்பர் அந்த மாதிரி ஏதாவது இதை கொஞ்சம் இது பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு, தோசை ரெடி. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தக்காளி இது வெங்காயம் போட்டு கார சட்னி வந்து இதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதை வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அது மாதிரி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. வேறு ஒரு ரெசிபியோட நம்ம திரும்பவும் மீட் பண்ணலாம். பாய்.